வணக்கம், நான் உங்கள் வலசை வாத்தியார். ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்னகிரியில் இருக்கக்கூடிய பாலமுருகன் கோவிலில் தான் நாம் இருக்கிறோம். ஏறக்குறைய ஒரு 154 படியை ஏறி வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். படியில் நடக்க முடியாதவங்க நீங்கள் கார்லேயோ பைக்லேயோ கூட வர்றதுக்கு ஏற்பாடுகள் இருக்குது. அங்கே நல்ல விசாலமான பார்க்கிங் வசதியுமே இருக்குது. அருமையான கோபுரம் உங்களை வரவேற்குது. அங்கே உள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னால் பாலமுருகனை பார்க்கலாம். அந்த கர்ப்பகிரகம் கிரானைட் கல்லில் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. மற்றபடி அங்கே இருக்கக்கூடிய முருகர் ரெண்டு கோலத்தில் பார்க்கலாம். வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய கோலத்தில் நீங்கள் பார்க்கலாம். இன்னொன்று குரு கோலத்துலேயும் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சுவர்களில் பிரம்மா, துர்கா, தட்சிணாமூர்த்தி, விநாயகர் இவங்களுடைய திருவுருவங்கள் பொறிக்கப்பட்ட சிலைகளுமே இருக்குது. விநாயகரை பொறுத்தவரையில் உங்களுக்கு கீழே ஒரு கோவிலும் மேலே மலை மேலே ஒரு சின்ன கோவிலுமா வச்சுருக்கிறாங்க. இந்த கோவிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அர்ச்சனை தமிழில் செய்கிறாங்க. 1980இல் இந்த கோவிலை புதுப்பிச்சிருக்கிறாங்க. ஸ்ரீ பாலமுருகன் அடி சுவாமிகள் இதை புதுப்பிச்சிருக்கிறாங்க. அப்படின்னா இது எப்போ இந்த கோவில் உருவாக்கப்பட்டதுன்னா 14வது நூற்றாண்டிலேயே ஸ்ரீ அருணகிரிநாதரால் உருவாக்கப்பட்டதுங்க. ரொம்ப சிறப்பான கோவில் இது.